வண்டிக்கான நுகத்தடி ஏர் கலப்பை செய்ய நுணா மரத்தை பயன்படுத்துவது ஏன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நுணா மரம் என்றவுடன் அனைவருக்குமே ஞாபகத்துக்கு வருவது அந்த காய்களில் வந்து தேர் செய்து விளையாடுவது, மற்றது வந்து அதன் பழம் காரமாக இருப்பது, அதில் செய்யப்படும் வண்டிக்கான அதாவது நுகத்தடி வந்து ஏர்கலப்பை போன்ற விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய பொருட்களும் தான். நுணா மரத்தின் ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு மூலிகை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்களை வந்து தன்னகத்தை வந்து பொதிந்து வைத்துள்ளதுன்னு தான் சொல்லணும். அதாவது இந்த மரத்தின் சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல ஈரம் தாங்கும், ஈரத்தில் இருந்து வெயிலில் எடுத்து போட்டாலும் விரிசல் வந்து விடாதாம். இந்த பண்பினால் தான் இதில் இருந்து ஏர்கலப்பை செய்து விவசாயத்திற்கு பயன்படுத்துகிறாங்களா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நுகத்தடி அதை வந்து கழுத்தில் சுமந்து வரும்போது மாடுகளுக்கு பாரம் தெரியாமல் இருக்கும், அதிக கனமும் வந்து இருக்காது. அதே சமயத்தில் தோள்களுக்கும் வந்து வலுவூட்டக்கூடியதாக வலி ஏற்படுத்தாத வண்ணமும் மேலும் புண்கள் எதுவுமே வராமலும் தடுத்து நிறுத்தக்கூடிய பண்பு தான் இந்த நுணா மரத்திற்கு இருக்கிறதால தான் அதிகம் வந்து இதை பயன்படுத்துகிறாங்களாம். நுணா மரத்தின் இலை பார்த்தீங்கன்னா உரமாக்கி வெப்பத்தை அகற்றும் தன்மை, வீக்கத்தை வந்து முறிக்கும் தன்மை என பல பண்புகள் இருக்கிறதா. இதன் இலைச்சாறு நாள்பட்ட பண்புகளையும் குணப்படுத்துமாம். அது மட்டும் இல்லாமல் புண்களுக்கு மருந்தாகவும் உபயோகிக்கலாமாம். பழத்தை இலையையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குடிநீர் செய்து குடித்தாலே பெண்களின் வந்து சூதகம் சரிப்படும்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா பட்டையை கொண்டு நுணா பட்டை தைலம் தயாரிக்கலாமாம். நுணா தைலத்தை கொண்டு தலைக்கு குளித்து வந்தால் காய்ச்சல், குன்மம், புண், மற்றது அரையாப்பு, கழலை முதலியவை குணமாகும் என்றும் கூறப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா நுணாக்காய முறைப்படி வந்து புடம் போட்டு பொடித்து பல் துலக்கினாலே போதுமாம். பல் சொத்தை மற்றது பல்லரணி ஆகியவை வந்து நீங்குமாம். காயை பிழிந்து வந்து சாற்றெடுத்து அதாவது தொண்டையில் பூச தொண்டை நோய் நீங்குமாம். இவ்வாறு பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமாக வந்து நுணா மர மருத்துவ பயன்களை வந்து வழங்கி வருகிறதா. முக்கியமாக சொல்லப்போனால் இது ஒரு பொதுவான ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே. மருத்துவ ஆலோசனைக்கு நீங்கள் சரியான தகுந்த மருத்துவரை அணுகலாம். இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் நுணா மரத்தின் சிறப்பம்சங்களை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.